குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் மீனத்தில் இருக்குது. இப்போ கோச்சாரத்தில் சனி மீனத்துக்கு பயணிக்க போகிறார். திருக்கணிதப்படி பயிற்சி ஆக போகிறார் மார்ச் எண்டில். வாக்கியப்படி கிடையாது, அது பயிற்சி ஆகுது இல்லை. எப்படியா இருந்தாலும் சனி தன்னோட பயணத்தில் ராகுவை டச் பண்ணி ஆகணும், ராகு தன்னுடைய பயணத்தில் சனியை டச் பண்ணி ஆகணும். இந்த சனி ராகு இணைவுனால என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது, அது என்னென்ன பாசிட்டிவ் இருக்குது, என்னென்ன நெகட்டிவ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சனி ராகு இணைவை பற்றின ஃபுல் டீட்டெயிலான கிளியரான ஒரு வீடியோவாக அது இருக்கும். இது கோச்சாரத்தில் இந்த இணைவு ஏற்படுறதுனால இதை சொல்ல வர்றோமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. சுய ஜாதகத்தில், உங்களுடைய ஜாதகத்தில் 12 கட்டத்தில் எங்கே சனி ராகு இருந்தாலும், அல்லது சனி ராகுவை பார்த்தாலும் ராகு சனியை பார்த்தாலும், சனி தன்னுடைய பயணத்தில் ராகுவை போய் தொட்டாலும், ராகு தன்னுடைய பயணத்தில் முதல்ல சனியை தொட்டாலும் என்ன நடக்கும் அந்த ஜாதகருக்கு வாழ்க்கையில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம கிளியராக பார்க்க போகிறோம். நன்மைகள் தீமைகள் ரெண்டுமே பார்த்துடலாம். கூடவே இந்த சனி ராகு இணைவு இருந்தது அப்படின்னா அதை சரி செய்யறதற்கு என்ன வழிபாடு, முதல்ல என்ன செஞ்சால் அது சரியாகும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா பிரச்சனைன்னு ஒன்று இருந்ததுன்னா தீர்வுன்னு ஒன்று இருக்கும். எடுத்தது ஏன் பிரச்சனை அப்படின்னு சொல்கிறேன்னா, சனி அப்படிங்கிறது தொழிலை சொல்லக்கூடிய ஒரு கார கிரகம், ராகு அப்படிங்கிறது தடைய பிரச்சனைகளை தரக்கூடிய கிரகம். இந்த சனியும் ராகுவும் இணையுது. ஒரு நபருக்கு தொழில் அப்படிங்கிறது நல்லா இருந்தால் தான் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக அமையும் இல்லையா? அப்போது அதில் பிரச்சனையை கொடுக்கக்கூடிய கிரகம் தான் ராகு. ராகு எந்த கிரகத்தோட சேருதோ அந்த கிரகத்தினுடைய காரகத்துவத்தை அடித்து சாப்பிட்ரும். அதான் ராகுவோட ஸ்பெஷாலிட்டி. இல்லை அந்த கிரகம் சார்ந்த விஷயங்கள் என்ன தவறு செஞ்சாலும் நமக்கு பெரிய தண்டனையாக கொடுத்துரும். அப்படி சனி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகமும் ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ரெண்டு கிரகங்களுமே ஒன்றுக்கொன்று மிகப்பெரிய பகை கிரகங்கள். சனிக்கு சுத்தமாக ராகு ஆகாது, ராகுக்கு ரொம்ப ரொம்ப சுத்தமாக ஆகாது சனியை. எப்படா அந்த சனியை முடிச்சு கட்டலான்னு ராகு நினச்சிட்டு இருக்கோம். சனியும் அதே மாதிரி தான், நம்ம கர்மாவை சரியாக கொண்டு போகிறதுக்கு விட மாட்டேறான். அப்பப்போ வந்து வேலை கட்டுன்னு உங்களை ராகு முடிச்சு விட்டுறணும்னு நினைக்கும். ஆனால் ஜெயிக்கிறது என்னமோ ராகு தான் ஜெயிக்கும். கிரக யுத்தத்தில் ராகு தான் ஜெயிக்கும். இப்படி இந்தியா பாகிஸ்தான் மாதிரி இந்தியாவும் பாகிஸ்தானும் எப்படி மோதிக்குது அந்த மாதிரி அந்த பகை அப்படிங்கிறது அவ்வளவு வீரியமான ஒரு பகை அப்படிங்கிறது சொல்லுது. இப்போ ரெண்டு பேரும் இணைகிறாங்க.
அதனால் என்னென்ன பாதிப்புகள் வரும் முதல்ல அப்படிங்கிறத பார்த்துடலாம். சனி ராகு இணைவு இருந்துட்டாலே கண்டிப்பாக அவங்களுடைய வேலையில் தொழிலில் பிரச்சனை அப்படிங்கிறத சொல்லிடலாம். சனி ராகு இணைவு இல்லாமல் எனக்கு வேலையில் இவ்வளவு பிரச்சனை இருந்தது, தொழிலில் இவ்வளவு பிரச்சனை இருந்துன்னு யாருனாலையும் சொல்ல முடியாது. அது கோச்சாரத்தில் சனி ராகு மேலே போனாலும் ராகு சனி மேலே போனாலும் இதே அமைப்பு தான். இப்போ இந்த இணைவு இல்லாமல் கோச்சாரத்திலேயோ ஜனனத்திலேயோ இந்த இணைவு இல்லாமல், அல்லது சனி தசை ராகு புத்தி அல்லது ராகு தசை சனி புத்தி, இப்படி இந்த கிரக அமைப்புகளுடைய சனி ராகுவை சொல்லாமல் உங்களுக்கு அந்த தொழில் வேலை பிரச்சனை வரவே, ஜீவனத்துக்கு பிரச்சனை குறை வராது. முதல்ல கை வைக்கிறது அங்கே தான். இப்போது பிரச்சனை எப்படி வரும் அப்படிங்கிறது இருக்குது இல்லையா? ராகு தன்னுடைய பயணத்தில் சனியை தொட்டாலும், ராகு தன்னுடைய பார்வையை சனி மேலே செலுத்தினாலும் உங்களுக்கு தொழில் ரீதியான பிரச்சனை தேடி வருதுன்னு அர்த்தம். இதே சனி தன்னுடைய பயணத்தில் ராகுவை தொட்டாலும் சனி ராகுவை பார்க்குது. சனிக்கு 3ஆம் இடத்துல இருக்குதுன்னா சனி ராகுவையும் பார்க்கும், ராகு சனியையும் பார்க்கும், அங்கே ரெண்டுமே மெர்ஜ் ஆகும். 7ஆம் இடத்துல இருந்தால் அதில் அப்படித்தான். ஆனால் சனி நின்ற வீட்டிற்கு 10ஆம் இடத்துல ராகு இருந்ததுன்னா பாருங்க, நீங்க பிரச்சனையை தேடி போறீங்க. ரொம்ப முக்கியமான விஷயம். சனிக்கு 10ல் ராகு இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நோட் பண்ணிக்க. நீங்க தான் பிரச்சனையை தேடி போறீங்க, பிரச்சனை உங்களை தேடி வரப்போறதில்லை. அப்போது பிரச்சனை எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்துட்டோம். நீங்களா போறீங்களா இல்லை அதுவாக வருதா அப்படின்னு. எப்பவுமே சனி ராகுவை தேடி போச்சு அப்படின்னா பாதிப்பு 50%. ராகு சனியோட தொடர்பு வருது, ராகு தான் அங்கே டாமினேட் பண்ணுது அப்படின்னா பிரச்சனை 200%. அதனுடைய வீரியம் ரொம்ப அதிகம்னு சொல்லுது. ஓகே, இது என்னன்னா ராகு சனி ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்கன்னா வாழ்க்கையில மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு அதிர்வை தரக்கூடிய, யாருனாலையும் நம்பவே முடியாத, இவருக்கு நடந்த மாதிரி யாருக்குமே நடந்திருக்கக்கூடாது அப்படின்னு எல்லாரும் மனசார ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயத்தை அசால்ட்டாக செஞ்சுட்டு போயிடும் இந்த சனி ராகு கிரக சேர்க்கை. யாருனாலும் ஏற்றுக்கவே முடியாது, இவ்வளவு கஷ்டம் ஒரு மனுஷனுக்கா அப்படின்ற மாதிரி ஆயிடும். எப்படி சொல்றதுன்னா, நம்ம எஜமான் படத்தில் ரஜினி சார் இருப்பார் இல்லையா, எல்லா நல்ல கொடிகட்டி வாழ்ந்த மனுஷன் எல்லா சொத்தையும் கொடுத்து போட்டு பிச்சைக்காரனாக வந்து உட்காந்துருப்பார் இல்லையா, அந்த வேலையை அந்த சனி ராகு செஞ்சிடும். அவருடைய மகன் அப்படிங்கிறவரும் பார்த்துட்டிங்கன்னா அவர் தேரோட்டியாக தான் இருப்பார், கிருஷ்ணரனுடைய இந்த பொசிஷன்.
ஸோ அப்போ பெரிய லாஸை, பெரிய மாற்றத்தை, வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய சம்பவங்களை ராகு கொடுத்துருவார். ராகு சனி ராகு இணைவு இது எல்லாத்துக்கும் நடக்குமானா கண்டிப்பாக எல்லாத்துக்கும் நடக்கும். சார் எனக்கு சனி வந்து துலா லக்னம் சார், நான் சனி 4 5க்கு அதிபதி சார், நான் மிதுன லக்னம் சார், அவர் அட்டமாதிபதி இருந்தாலும் எனக்கு 9ஆம் அதிபதி பாக்கியாதிபதி சார், நான் ரிஷப லக்னம் 9 10க்கே அவர் தான், தர்ம கர்மாதிபதி அவர் தான், இவர் எங்களுக்கு பாதிப்பை கொடுப்பாருன்னா கண்டிப்பாக கொடுப்பார். எந்த யோகாதிபதியாக இருந்தாலும் சரி, லக்ன கேந்திர திரிகோணத்தில் இருந்தாலும் சரி, ராகு கூட சனி சேர்ந்தாச்சு அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனையை கொடுப்பார். என்ன நல்லா மேலே ஏற்றி விட்டு அதுக்கப்புறம் காற்றை பிடுங்கி விட்டுருவார். ராகு தான் காற்று. பெரிய உயரத்துக்கு கொண்டு போய் உட்கார வச்சு அப்படியே கீழே இறக்கிடுவார். உங்களுக்கு வாழ்க்கையில் மிக ஆதாரமான விஷயம் என்னவோ, உங்களுடைய தொழில் தான் உங்களுக்கு மிக ஆதாரமான விஷயமா இருக்கா? உங்களுடைய தந்தை தான் உங்களுக்கு ஆதாரமாக இருக்கிறாரா? உங்களுடைய பூர்வீகம் தான் உங்களுக்கு ஆதாரமாக இருக்குதா? உங்களுடைய மனைவி தான் உங்களுக்கு ஆதாரமாக இருக்கிறாங்களா? உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்களை நீங்கள் வாழ்வதற்கு எது ஆதாரமோ அதை உங்ககிட்ட இருந்து பிடுங்கி வச்சிருது சனி. சனி ராகினி இது உங்ககிட்ட இருந்து பிடுங்கிடுது. அது இல்லாமல் வாழ்ந்து காட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சவாலை கொடுக்குது. எத்தனையோ கோடிகளுக்கு அதிபதியெல்லாம் கீழே இறங்கி வந்திருக்காங்க அந்த சனி ராகினினால. உங்களுக்கு எது தேவையோ, எது முக்கியமோ, எது வேணும்னு நீங்கள் மனசார நினைக்கிறீங்களோ அதை உங்ககிட்ட இருந்து பிடிங்கிறது. அதே போல் யாரை நம்புறீங்களோ, யாருக்காக உயிரை கூட கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, யார் இருந்தால் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த உறவை உங்ககிட்ட இருந்து பிரித்து வைக்குது. இல்லைன்னா உங்களை விட்டு பிரிஞ்சு போக வச்சிருது. இல்லைன்னா அந்த உறவுக்கு கண்டத்தையே கொடுத்துருது, உயிர் கண்டத்தையே கொடுத்தது. இங்கே ரெண்டு விஷயம் இருக்கும். என்னென்னா, ஒருத்தருக்கு வந்து சார் சனி ராகு இணைவு இருக்கா, நான் தொழிலில் நான் கொடி கட்டி பறந்துட்டு இருக்கேன் சார், நல்லா இருக்கு, நல்லா சம்பாரிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னா அவங்களுக்கு சுத்தமாக திருமண வாழ்க்கையை சீரோ பண்ணிடுது. குடும்பத்தோடு இருக்கவே விடுறதில்ல. சனி ராகு இணைவு அப்படிங்கிறதே வந்து மூல நூல்களில் சொன்னது பரதேச ஜீவனம். அதை பற்றி நான் பேசுகிறேன். நான் ஒன்று தொழிலை நல்லா கொடுத்துருது, திருமண வாழ்க்கையை குடும்ப அமைப்புகளை கொடுக்கறதே கிடையாது. நிறைய பேர் குழந்தை இல்லாமல் இருக்காங்க. ஏன்னா கர்மகாரகன் சனி பகவான். அப்போது குழந்தை இல்லாமல் இருக்கிறாங்க நிறைய பேர். கர்மம் செய்யும் புத்திரம் இல்லை. நிறைய பேர்த்துக்கு பெண் வாரிசு மட்டும்தான் இருக்குது, ஆண் வாரிசு இல்லை. ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் எல்லாமே இங்கே சனி ராகு இணைவு நம்மளுக்கு கொடுத்தது. தொழில் நல்லா இருந்ததுன்னா திருமண வாழ்க்கை முடிஞ்சு போயிடுது. சார் திருமணம் ஆயிடுச்சு, குழந்தைகள் இருக்குது, எல்லாம் இருக்கிறாங்க சார், எல்லாமே நான் திருப்தியாக தான் இருக்கேன், எனக்கு சனி ராகு இணைவு இருக்குதுன்னா தொழிலில் பெரிய முன்னேற்றத்தை கொடுக்காது. 100 ரூபாய்க்கு வேலை செஞ்சு 10 ரூபா வாங்கிட்டு வருவாங்க.
பெருசாக தொழில் ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு கடனை உடனே வாங்கி ஆரம்பித்து இருக்கிறதையும் இழந்துட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் எப்போ சார் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா, ராகு தசை 18 வருஷம் மொத்தம், சனி 19 வருடம். இப்போ ஜாதகரனுடைய 18-19 வயது காலங்களில் ஜாதகருக்கு சனி ராகு இணைவினுடைய பலாபலன்கள் நடக்க ஆரம்பிச்சிருது. தசாபுத்தி வந்தாலும் வரலனாலும் நடக்க ஆரம்பிச்சிருது. இதனுடைய கூட்டுத்தொகைகளாக சொல்லிட்டு போவோம். இந்த வருஷத்தில் இப்படி இருக்குதானே, எஸ் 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 அந்த கிரகச்சேர்க்கை அந்த வயது சொல்லும்போது கரெக்டாக உங்களுக்கு நடக்கும். தொழிலில் மிகப்பெரிய லெவலில் ஜெயித்த நபர்கள் கூட அப்படியே கீழே இறங்கிடுறாங்க. எதனாலனா அதிகப்படியான ஆசைகள்னால. தொழில் நல்லா அமைச்சு கொடுக்குது சனி ராகு இணைவு, தொழில் நல்லா அமைச்சு கொடுக்குதுன்னா அதில் ஒரே சீராக போகணும், ஒரே சீராக போகணும். அதில் அதிகமாக ஆசைப்பட்டோம், ஒரு இல்லீகலான ஒரு விஷயங்களுக்குள்ளே போயிட்டோம், தவறான வழியில் சம்பாதிக்கணும்னு நினைச்சிரோம் அப்படின்னா சின்ன விஷயத்துக்கு நினைச்சாலும் சரி, 10 லட்ச ரூபா மாதம் சம்பாதிக்க முடியும். ஒரு 2000 ரூபாய்க்காக யாராவது லஞ்சம் வாங்கிட்டு ஒரு விஷயத்தை பண்ணி கொடுங்க, அந்த ஒரு சின்ன ஒரு பொறி உங்களுடைய கோட்டையவே கலைச்சிடும். சின்ன விஷயத்துக்காக மீண்டும் ஆரம்பித்த இடத்துக்கு கொண்டு வந்து உட்கார வச்சிடும் உங்களைய. அப்போது தொழில் நல்லா போயிட்டு இருக்குன்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா ஒரே சீராக போங்க, ஒரே சீராக போகிற மனநிலைமையை வளர்த்துக்கோங்க. ஆனால் அந்த சனி ராகு இணைவு விடாது, பார்த்துக்க வேண்டியதாக இருக்குது. தொழில் செய்யணும்னு நினச்சிட்டு தொழிலை விரிவாக்கணும்னு நினச்சிட்டு பெரிய லெவலில் ஆசைப்பட்டு இருக்கிறதையெல்லாம் இழந்து நடுத்தெருவில் கொண்டு வந்து நிப்பாட்டக்கூடிய ஒரே ஒரு கிரகச்சேர்க்கை அப்படின்னா சனி ராகு இணைவு தான். சனி அப்படிங்கிறது தொழில், ராகு ஆசை, அதாவது மாயை. ராகு வந்து வித்த மாயாஜாலம், மந்திரம். அப்போது அதை கொண்டு வந்து தொழிலில் திணிச்சு உங்களை கீழே இறக்கி வைக்கிறது. இந்த சனி ராகு இணைவு இருக்கிறவங்களுக்கு தான் நீங்கள் அந்த ஏவல் பில்லி சூனியோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த ஒரு அமைப்பினாலையும் திருஷ்டினாலையும் ஓமல்னாலையும் பாதிக்கப்படக்கூடிய தொழில் பாதிக்கப்படக்கூடிய நபர்கள் சனி ராகு இணைவு இல்லாமல் அந்த பாதிப்பு உங்களுக்கு வராது. தொழிலில் கண்டிப்பாக மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்தவங்களும் பெரிய லெவலில் மேலே போய் மேலேருந்து கீழே வந்தவங்களும் உண்டு. இது எப்படி கம்பேர் பண்ணணும் அப்படின்னா, மகேந்திர சிங் தோனி எவ்வளோ சம்பாரிச்சிட்டார், அவர் கூட போய் நம்ம கம்பேர் பண்ணக்கூடாது, அவர் கூட நம்ம கம்பேர் பண்ணக்கூடாது. உங்களுடைய குடும்பத்தில், உங்களுடைய பரம்பரையில் தொழிலில் ரொம்ப கஷ்டப்படக்கூடிய நபர் அல்லது குடும்ப வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படக்கூடிய நபர்கள் நீங்கள் தான், அந்த சனி ராகினி இருக்கிறவங்க தான் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லிட முடியும். எவ்வளவு முயற்சி பண்ணாலும் மேலே வர முடியாதுங்க, மேலே தலை தூக்க விடாது. ஜானேருனா முளம் இல்லை, அடி சறுக்குங்க.
மீட்டர் கணக்கில் சறுக்கும் ஜானுக்கு. ஓகே, சரி, இவங்களை எப்படி சார் நம்ம சரி பண்ணுறது, இவங்களோட வாழ்க்கையில் முன்னேற்ற வைக்கணுமே, என்ன பண்ணுறது அப்படின்னா, சனிங்கிறது பூர்வீகம், ராகுங்கிறது வந்து அயல் தேசம். அப்போது உங்களுடைய பூர்வீகத்தை விட்டு வெளியில் கிளம்பி போயிடுங்க. ஒரு 500 கிலோமீட்டராவது வெளியில் போயிடணும். வெளி மாநில வெளிநாடெல்லாம் எவ்வளோ தூரம் வெளியில் போகிறீங்களோ அவ்வளோ தூரம் நல்லது. 80% பாதிப்புகள் குறையுது சனி ராகு இணைவுக்கு. பூர்வீகத்துக்கு வந்தாலே கண்டம் நடக்கும். பூர்வீக சொத்து ஆகாது, பூர்வீகத்தில் பிரச்சனை இருக்கும். குலதெய்வமே தெரியாமல் இருக்கிறவங்க தான் சனி ராகு. குலதெய்வமே எனக்கு தெரியல சார், ஆனால் எல்லாரும் முன்னோர்கள்லாம் பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க, எங்களுக்கு தான் தெரியாமல் போச்சு. சனி ராகு குலதெய்வ தோஷம், குலதெய்வ தெய்வத்தை வழிபடாமல் இருக்கிறது, குலதெய்வத்துக்கு நேர்த்திக்கடன் செலுத்தாமல் இருக்கிற, செவ்வாய் சம்மந்தப்பட்டதுன்னா எட்டாம் இடம் சம்மந்தப்பட்ட நேர்த்திக்கடன் செலுத்தவே முடியாது அவங்களால. ஸோ இதெல்லாம் அந்த சனி ராகு தான். பூர்வீகமே ஆகாது. குலதெய்வம் கட்டு, பூர்வீகம் கட்டு, பூர்வீகத்தில் வாழக்கூடிய ஒரு சந்தோஷம் இல்லாமல் போயிடுது, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கிறது. தொழிலுக்காக நிறைய நண்பர்கள் குடும்பத்தை விட்டு, குழந்தைகளை விட்டு, குழந்தைகளை வெறும் வீடியோ காலில் மட்டுமே பார்த்துட்டு வெளிநாட்டில் வெளிமாநிலத்தில் யாருமே இல்லாத ஒரு நபர் போல, அனாதை போல இருந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த சனி ராகு இணைவு தொழில் செய்கிறன்ற பேர் வழியில் நிறைய கடனை ஏற்படுத்திடுது. இந்த கடன் அடைக்க முடியாமல் வெளிநாட்டில் போய் அவ்வளவு கஷ்டப்பட்டு கடன் அடைச்சிட்டு இருக்கக்கூடிய நபர்களெல்லாம் ஏராளம். நிறைய ஜாதகங்கள் அந்த மாதிரி பார்த்துருக்கேன். சரி, இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு ஜாதகத்திலே ஏதாவது இருக்குமா? இந்த சனி ராகு இணைவை குரு பார்த்துட்டாருன்னா ஒரு 50% பாதிப்பு குறையும். பாதிப்பு குறையும், முழுமையாக பாதிப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. பாதிப்பு குறையத்தான் செய்து, முழு பாதிப்பு இல்லைன்னு சொல்லவே முடியாது. சரி, இவங்களெல்லாம் எப்படி காப்பாத்துறது அப்படின்னா பாருங்க, சனி ராகு கூட இணையுது அப்படிங்கும்போது ராகுவினுடைய காரகத்துவ தொழில்களை எடுத்து செய்யும்போது அவங்க வாழ்க்கையில அந்த பெரிய ஏற்ற இறக்கங்கள் இல்லாமல் நிறைய இழப்பீடுகள் இல்லாமல் இருக்காங்க. அப்படி என்ன சார் ராகுவினுடைய காரகத்துவ தொழில்கள் அப்படின்னா, வெளியில சொல்றதுக்கு சங்கடப்படக்கூடிய தொழில்கள் அது நிறையா இருக்கு. ஆனால் ஒரு டாஸ்மார்க்கில் வேலை செய்கிறேன், ஒரு பார் வச்சு நடத்துகிறேன், ஒரு கழிவு வாட்டர் இது செப்டிக் டேங்க் அது எடுக்கிறது, இதை வச்சு நடத்திட்டு இருக்கேன். வெளியில் சொல்கிறதுக்கு ஒரு கௌரவமாக சொல்ல முடியாது. ஸோ அந்த கௌரவம் இல்லாமல் வெளியில் சொல்ல கூச்சப்படக்கூடிய தொழில்களை செய்யக்கூடியவர்கள் சனி ராகு இணைவு இருந்ததுன்னா அவங்க கண்டிப்பாக டெவலப் ஆயிடுவாங்க, பெரிய லெவலில் ரீச் கொடுத்துரும். ஆனால் சொந்த ஊரில் கிடையாது, வெளியில தான். முதல்ல வெளியில் போகிறது தான் இவங்களுக்கு முதல் பரிகாரமே. ரெண்டாவது இந்த விஷயம், எலக்ட்ரானிக்ஸ் துறையில் நல்லா இருக்கலாம். கொஞ்சம் படிச்சிருக்காங்க அப்படின்னா ரிசர்ச் பண்ணலாம். அது விண்வெளி ஆராய்ச்சி அதில் போகலாம், எலக்ட்ரானிக்ஸுக்கும் போகலாம், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணலாம். ஆனால் சொந்த ஊரில் இருக்கக்கூடாது, வெளியிலிருந்து அந்த பிஸ்னஸை பண்ணணும். ஓகே. சித்திர வேலைகள், சிலை செதுக்கிறது இந்த மாதிரி இருக்குது இல்லைங்களா, மைனூட்டான ஆர்டிக்கல் பண்ணுறது, இதெல்லாம் வந்து செய்யலாம். இதெல்லாம் நல்லா இருக்கும் உங்களுக்கு. அதே போல் ட்ரக்ஸ் அப்படிங்கும்போது நீங்கள் போதைப் பொருட்கள்னு இருக்கக்கூடாது. மெடிசனுக்கு தேவையான பொருட்கள் இருக்கு இல்லையா, ரா மெட்டீரியல்ஸ், மாத்திரை மருந்துக்கு தேவையான ரா மெட்டீரியல்ஸ் அது செய்யலாம். ஆல்கஹால் அது குடிக்கிறதுக்கு மட்டும் இல்லை, ஹோமியோ அப்படின்ற ஒரு நிறைய நிறைய இடத்துல ஒரு சிரப்பு குடிக்கிறீங்கன்னா அதில் இவ்வளோ பர்சன்டேஜ் ஆல்கஹால் இருக்கும். அப்போ அந்த ஆல்கஹால் அது ட்ரக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அது சம்மந்தமான துறைகளில் போகலாம். அனசிஸ்டாக இருக்கிறாங்க, ரேடியாலஜி டிபார்ட்மெண்ட்டில், மெடிக்கல் எடுத்துட்டோம் ரேடியாலஜி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறாங்க, அனசிஸ்டாக இருக்கிறாங்க, மயக்க மருந்து கொடுக்குறவங்க, இதெல்லாமே இருக்குது. விளம்பரங்களை கொடுக்க அட்வர்டைஸ்மெண்ட் டீம்னு இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே போகலாம். தையல் நல்லா இருக்குது, வெட்டி தைக்கிறது. அதே போல் கண்ணாடி சம்மந்தமான தொழில்கள், அதே போல் பிளாஸ்டிக், பிவிசி பைப்பு, இந்த பிளாஸ்டிக் சம்மந்தமான தொழில்கள், பிளாஸ்டிக் மேனுஃபேக்சரிங் அதுக்குள்ளே போகலாம். அதில் கெமிக்கல் சம்மந்தமான விஷயங்களுக்குள்ளே போகலாம். நடிப்பு, கேமரா முன்னாடி நடிக்கிறது, அதே போல் வந்து முன்னாடி சொன்ன பார் இதெல்லாம் சொன்னே அந்த மாதிரிலாம் பண்ணலாம். சரிங்களா? மேக்ஸிமம் இதுக்குள்ளே இருக்கிறது நல்லது. லெதர் சம்மந்தமான ப்ராடக்ட்ஸு, ஸோ இதுக்குள்ளெல்லாம் போனால் அவங்க கண்டிப்பாக சைன் பண்ண முடியும். இங்கேயும் ஒரு குறிப்பு என்ன அப்படின்னு தெரியுங்களா, இதுலேயும் பெரிய லாபம் கிடைக்குதுன்னு எந்த ஒரு சின்ன தப்பையும் செய்யக்கூடாது. இது சம்மந்தமான துறைக்குள்ளே நீங்கள் போயிட்டீங்க, அந்த கம்பெனிக்குள்ளே நீங்கள் இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு 50,000 வந்து பர் மந்த் சேலரி கிடச்சிட்டு இருக்குது. 3 வருடங்கள் 4 வருடங்கள் ஆச்சு, அதே மாதிரி தான் போயிட்டு இருக்கு. இன்னொரு கம்பெனிக்காரன் 1.5 லட்ச ரூபாய்க்கு கூப்பிடுவான், 1.5 லட்ச ரூபாய்க்கு வேலை இருக்கு வா அப்படின்னு கூப்பிடுவான். எப்போ அதை சுவிட்ச் பண்ணிட்டு அந்த ஆசைப்பட்டு அந்த பக்கம் போறீங்களோ, அந்த தொழிலில் ஆசைப்பட்டு நிறைய சம்பாதிக்கலாம் நினைச்சது எப்படி அந்த பக்கம் போறீங்களோ அதோட முடிஞ்சு போச்சு. இப்போ நீங்கள் அங்கே ஜம்ப் பண்ணிட்டீங்கன்னா இந்த கம்பெனி திருப்பி வந்தால் எடுக்க மாட்டான், அந்த கம்பெனி க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவான். 4 மாதம் 5 மாதம் வேலையை முடிச்சுட்டு. இப்போது அந்த கம்பெனியாக வெளியில் நீங்கள் ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த கம்பெனியாக உங்களை விட்டு வெளியேற்ற வரைக்கும் நீங்கள் அந்த அதுக்குள்ளே தான் இருக்கணும். ஸோ அதை புரிஞ்சுக்கணும். இது என்னென்னா சிம்பிளாக சொல்ல போனால் நிரந்தர வருமானத்தை ஏற்படுத்திக்கிங்க. சனி ராகு இணைவு இருந்ததுன்னா நிரந்தர வருமானம் என்ன, நல்லா சம்பாதிக்கும் போது வீடாக வாங்கி போட்டுருங்க வாடகைக்கு, அதை வச்சு கஞ்சி குடிச்சுக்கிடலாம். நல்லா சம்பாதிக்கும் போது பெருசாக எதுலையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க, பேங்க்கில் கொண்டு போய் பணத்தை போட்டுருங்க. இன்ட்ரெஸ்ட் மட்டும் வாங்கி லைஃப்பை ஓட்டிக்கிற மாதிரியான மைண்ட் செட்டுக்குள்ளே வந்துடுங்க.
அதே போல் ஒரு அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணி, ஒரு பேங்க் வேலைக்கு முயற்சி பண்ணி நிரந்தரமாக சம்பளம் வரக்கூடிய, வருமானம் வரக்கூடிய ஒரு தொழிலில் போய் உட்காந்துருங்க. ஸோ இதுதான் அந்த சனி ராகு இணைவுக்கான ஒரு முக்கியமான தீர்வு. அதே போல் வந்து திருமணத்தில் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. நிறைய பிரச்சனைகளை சனி ஏன்னா 7ஆம் இடத்துல உச்சமாகுது இல்லையா, திருமணத்தில் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. தகுதி இல்லாத நபர்களை திருமணம் செய்கிறது, கலப்பு திருமணமாகிறது. இவர் 6 அடி இருப்பார், அந்த பொண்ணு 3.5 தான் இருக்கும் உயரம். இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் ஏற்றத்தாழ்வுகள், கம்யூனிட்டி வைஸு, பொருளாதார அமைப்புகளில், உடல் தோற்றத்தில், நிறத்தில், படிப்பில், இப்படி ஏதாவது ஒரு பெரிய மேஜர் டிஃப்ரெண்ட் இருக்குது. இதை ஏற்றுக்கவே முடியாத சமுதாயம். ஆனால் அப்படிதான் இருப்பாங்க. புரட்சிகரமான திருமணம் சனிராகு இணைவு. ஸோ இதெல்லாம் சொல்லுது சனிராகு இணைவு. கல்யாணம் பண்ணுறது பெரிய கதையாக இருக்கும். அதை வச்சுட்டு 100 படம் எடுக்கலாம். அந்த அளவுக்கு அத்தனை ஸ்டோரி அதில் ஓடி இருக்கும். அத்தனை விஷயங்கள் அவ்வளோ கஷ்டத்தில் இருந்திருக்கு அதில். நம்ம வாப்பன் ஜாதகத்தில் 7ஆம் அதிபதி நல்லா இருக்குது, சுக்கிரன் நல்லா இருக்காரு, செவ்வாய் நல்லா இருக்குது, 7ஆம் பாவத்துக்கு குரு பார்வை இருக்குது, எல்லாம் இருக்கும். சனிராகினி வந்து திருமணத்தை நடத்தவே கூடாது. ஸோ இப்படியும் ஒரு விஷயம் இருக்குது. சரி, இதுக்கெல்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னா, முதல்ல குலதெய்வ வழிபாடு. சனிதான் குலதெய்வம். காலபுருஷனுக்கு 10ஆம் அதிபதி அவர் தான், குலதெய்வம் அவ்வளோதான். இப்போ குலதெய்வ வழிபாடு செய்கிறது ரொம்ப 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 உத்தமம். சார், சனிராகினி இருந்தால் குலதெய்வமே என்னன்னு தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள என்ன பண்ணுறது? உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான இஷ்ட தெய்வங்களை கும்பிட்றது ரொம்ப, அவங்கள அப்படியே இறுக பற்றிக்கணும். நீ தான் சாமி எனக்கு எல்லாமே அப்படின்னு நினச்சிடணும் மனசார. அவங்கள அந்த தெய்வத்தை தாண்டி எந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்கக்கூடாது. எதுனாலும் அங்கே போய் தான் வரணும் அப்படின்ற மாதிரி அவ்வளோ அளவு கடந்த அப்பழுக்கற்ற பக்தியாக இருக்கணும். ஏமாத்திட்டு போகிறதெல்லாம் ஆகாது. மூணாவதா, அந்த சனி ராகு இணைவு இருக்குது, பக்தியும் இருக்குது, எல்லாம் ஓகே. மூணாவதா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், எந்த ஒரு முடிவு எடுக்கிற மாதிரி இருந்தாலும் பெரியவர்களினுடைய வயது மூத்தவர், ரொம்ப வயசானவங்க, சனி ரொம்ப வயசானவங்க, அவர்களுடைய ஆலோசனையை கேட்டு அதை அனுபவமாக எடுத்துட்டு நீங்கள் அதை செயல்படுத்துனீங்கன்னா இந்த சனி ராகு இணைவுக்கு வரக்கூடிய 80% பாதிப்பு அதில் சரியாயிடும். 80% பாதிப்பு அதில் சரியாயிடும். சனி ராகு இணைவு அப்படிங்கிறது முக்கியமாக தொழில், திருமணம், பொருளாதாரம், இப்படி எல்லா விஷயத்துலேயும் உங்களுக்கு பாதிப்பை கொடுத்துருது. எதெல்லாம் உங்களுக்கு தேவையோ அதெல்லாம் பிடுங்கிடுது. எதெல்லாம் வேணாம்னு நினைக்கிறீங்களோ அது எல்லா குப்பையும் கொண்டு வந்து சேர்த்திடுது. அதை தவிர்க்கிறதுக்கு வெளிநாடு வெளிமாநிலம் போகணும், பூர்வீகமாகாது. நிறையா விஷயங்களை சொல்லியிருக்கேன்.
ஸோ உங்களுடைய சுய ஜாதகத்தில் சனி ராகு இணைவு எங்கே இருந்தாலும் நான் சொன்ன விஷயங்களை உங்களால் கடக்காமல் வாழ்க்கையை கடந்து போக முடியாது, கண்டிப்பாக முடியாது. ஸோ அதில் இருக்கக்கூடிய பாதிப்புகளை குறைச்சிக்கிறதுக்கு உண்டான விஷயங்களை சொல்லிக்கிறேன். ஆனால் பிரச்சனை வரத்தான் செய்யும், மாற்றுக்கிறதுக்கு இடமே கிடையாது. அதனுடைய வீரியத்தை குறைச்சிக்க முடியும். நம்மளுடைய இந்த மாதிரியான விஷயங்களை செய்யும்போது அதனுடைய வீரியத்தை எவ்வளவுக்கு எவ்வளவு குறைக்க முடியுமோ அவ்வளவுக்கு எவ்வளவு குறைச்சிக்க முடியும். இன்னொரு விஷயம், சனி ராகு இணைவு இருந்ததுன்னா காவல் தெய்வ வழிபாடு செய்துட்டு வரும்போது அதனுடைய பாதிப்பு 60-70% குறையுது. வரக்கூடிய நாட்களில் இன்னும் இந்த மாதிரியான ஒரு கிரக சேர்க்கைக்கு உண்டான பலாபலனை பார்க்கலாம். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சி.